Praise the Lord. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். ஆதியாகமம் 39 அதனுடைய 2வது வசனம். ஆதியாகமம் 39 அதனுடைய 2வது வசனம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். இந்த இடத்துல கர்த்தர் யாரோடு இருக்கிறார்? யோசேப்போடு இருக்கிறார். ஹல்லேலூயா. இருக்கிறோம். ஆனால் யோசேப்பு என்கிறதான ஒரு பர்சன், அந்த மனுஷனை நம்ம எடுப்போம் என்று சொன்னால், கர்த்தர் வந்து என்ன செஞ்சாங்க? யோசேப்போடு இருந்தார் அப்படின்னு இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மூணாவது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, அவங்களுடைய எஜமான் நினைக்கிறாங்களாம் யோசேப்போடு இருக்கிறதுனால அவங்க செய்கிற காரியெல்லாம் வாய்க்கிறது என்று. அப்போது அந்த எஜமான் கூட நினச்சிட்டு இருக்காங்க யோசேப்போடு கர்த்தர் இருக்கிறாங்க என்று. ஹல்லேலூயா. இப்போ ஒரு மனுஷனோடு கர்த்தர் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எப்படி தெரிந்து கொள்ள முடியும்னா, முதலாவதாக என்ன செய்ய வேண்டும்னா, கர்த்தருக்கு பயப்படுகிறதான ஒரு பயம் காணப்பட வேண்டும். நம்ம என்ன செய்யணும்? எல்லா நேரத்திலும் நம்ம பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. யோசேப்பு பார்த்தீங்கன்னா பரிசுத்தம் உள்ளவனாக இருந்தான். பயப்படுற ஒரு மனுஷன், கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன், பாவத்துக்கு விலகி ஓடுகிற ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். யோசேப்பு எப்படி இருந்தான் அப்படின்னு பார்க்கும்போது, அவன் ரொம்ப அழகா, சௌந்தரியம் உள்ளவன், பயபக்திக்குரியவனாய், அவன் பரிசுத்தத்திலே உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான் என்று வேதம் சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அவனுக்கு வந்து அநேக துன்பங்கள் வந்துச்சு, அநேக பாடுகள், துன்பங்கள், நெருக்கங்கள். அதன் மத்தியிலும் அவன் எப்படி இருந்தான்னா, அந்த பரிசுத்தத்திலே அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தான் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. பாருங்க, யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்படுறாங்க. எகிப்தில் வந்து அந்த இடத்துல விற்று போடுறாங்க இல்லையா? எகிப்துக்கு விற்று போடுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போர்த்திபார் அவங்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னா ரொம்ப இவங்க அழகாக இருக்கிறாங்க. யார்? யோசேப்பு ரொம்ப அழகாக இருக்கிறான், ரொம்ப சௌந்தரியமாக இருக்கிறான், வாலிபனாக இருக்கிறான்ட்டு புருஷனை மறந்து அந்த எபிரேய மனுஷனோடு அவள் என்ன செய்கிறா? தவறு செய்ய அவள் ஆசைப்படுறதை பார்க்குறோம். வேதத்தில் அதான் சொல்லப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, ஒவ்வொரு நாள், அதாவது அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடு இப்படி பேசிக்கொண்டு ஒவ்வொரு நாளும் வீட்டில் ஆள் இல்லாத டைமில் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வாளாம்? வா யோசேப்பை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாளாம். நீ என்னோட பேச, என்னோட தவறு செய்யின்ட்டு. ஏன்னு சொன்னால், அந்த யோசேப்பு அவங்களுடைய வீட்டில் வந்து வேலை செய்கிற ஒரு மனுஷன். அந்த வீட்டில் வந்து எல்லாவற்றிற்கும் அவனுக்கு அதிகாரம் கொடுத்துருக்குது. ஆனால் யோசேப்பு என்ன செஞ்சான்? அவன் நினச்சிருந்தா ஒரு செகண்ட் போதும் இல்லையா தவறு செய்வதற்கு. ஆனால் அவன் செய்யலை. ஏன்னு சொன்னால் கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், பரிசுத்தம், அந்த பரிசுத்தத்திலே உண்மையாக இருக்கணும்ட்டு யோசேப்பு நினைக்கிறத பார்க்குறோம். தேவனுக்குரிய இப்படிப்பட்ட பொல்லாப்பை எப்படி செய்யறதுன்ட்டு அவன் நினைக்கிறத பார்க்குறோம். பாருங்க, இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, 9வது வசனத்தில், இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். ஹல்லேலூயா. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு, இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்ய முடியும் அப்படின்ட்டு யோசேப்பு சொல்கிறாங்க. இன்னைக்கு உலக பிரகாரமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், உலகத்தில் நம்ம அநேக கிறிஸ்தவர்களை பார்க்கிறோம். பெயர் கிறிஸ்தவர்களாய் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அநேக பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க, ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க, ஊழியக்காரிகள் இருக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண். அப்போவே அதாவது அந்தந்த டைமில் வந்து என்ன செய்யும், தண்டனை கிடைக்கும். ஆனால் கிருபையின் காலம் இது வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஏசப்பா உடனே மன்னிச்சிடுவாங்க அப்படின்ட்டு ரொம்ப துணிகரமாக இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து நிறைய பேர் வந்து பாவம் செய்கிறாங்க. இதில் பாவம் செய்கிறவங்க அதிக அந்த பாவத்தை மேற்கொள்வதற்கு அவங்களுக்கு கிருபை இல்லை. ஆனால் யோசேப்புக்கு இருந்துச்சு அந்த கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்கே பாருங்க, யோசேப்பு பாருங்களேன். அப்பொழுது அவள் அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்து என்னோட சயனி வா என்று அந்த இடத்துல வந்து அவங்க அந்த அவள் என்ன செய்கிறா, கூப்பிடுறா. அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனான். ஹல்லேலூயா. யார் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியும்? இந்த இன்னைக்கு உலக பிரகாரமாக நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு பெண் தனியாக இருக்க முடியாது, ஒரு ஆண் தனியாக இருக்க முடியாது. ஒரு பெண் வந்து ஒரு சிக்னல் கொடுத்தா ஆண் என்ன செஞ்சாங்க, உடனே விழுந்துருவாங்க. ஆனால் அவள் எப்பவுமே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறான். ஆனாலும் அவன் என்ன சொல்கிறான், வஸ்திரம் போனாலும் பரவாயில்லன்ட்டு வஸ்திரத்தை போனாலும் பரவாயில்ல விட்டுட்டு ஓடுறான் வெளியே. பாவத்துக்கு விலகி ஓடுகிற ஒரு மனுஷன், அழகான ஒரு பர்சன் யாருன்னா யோசேப்பு. யோசேப்பை வேதத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன் யாருன்னா யோசேப்பு. பாருங்க, உலகத்தில் இன்னைக்கு வந்து ஏன்னு சொன்னாக்கா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்தில், அன்றியும் பாளையத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தீமோத்தேயுக்குன்னா, அந்த பாளையத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி. ஹல்லேலூயா. விலகி அந்த இச்சை, பலவிதமான இச்சைகள் வரும். அந்த இச்சைகளுக்கு என்ன செய்யணுமா, விலகி ஓடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இச்சைகளுக்கு வந்து விலகி ஓடுறாங்களா? இல்லை. நிறைய ஜனங்கள் என்ன செய்யறதில்ல, விலகி போகிறது கிடையாது. ஏன்னு சொன்னாக்கா என்ன எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டிருக்குது, வேதத்தில் கூட சொல்லப்பட்டிருக்குதுன்னு என்ன சொல்லலாம், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு விலகி ஓடி போவான் என்று. உங்களை விட்டு விலகி போவான். அப்போ பிசாசுக்கு நம்ம என்ன செய்யணும், எதிர்த்து நிற்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன செய்யணும், இச்சைகளுக்கு இடம் கொடுத்தா இச்சைகள் தான் ஜெயிக்கும். ஹல்லேலூயா. வேதத்திலே ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு ஸ்திரியை எவன் இச்சையோடு பார்க்கிறானோ அவளோடு அவன் விபச்சாரம் செய்து முடிந்தாயிற்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மத்தேயுல சொல்லப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஒரு ஸ்திரீ இவங்க அழகா இருக்கிறாங்களே, இவங்க நமக்கு லைஃப் பார்ட்னராக வந்து தான் நல்லா இருக்குமே அப்படின்னு மனசாலும் நினைச்சாலும் அவங்களோட விபச்சாரம் செய்து முடிச்சுட்டே அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு யார் இருதயத்திலும் பரிசுத்தமாக இருக்கிறாங்க, மனதளவிலும் பரிசுத்தமாக இருக்கிறாங்க? யோசேப்பை போல யாருமே இருக்கவே முடியாது. இன்னைக்கு அநேக ஊழியக்காரர்கள் வந்து நல்லா பாடுறாங்க, நல்லா டான்ஸ் போடுறாங்க, மியூசிக் பண்ணுறாங்க, நிறைய அவங்களுக்கு கொடுத்த டேலண்ட்டுகளை வச்சு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறாங்க, கிருபை கொடுத்துருக்குறாங்க, எல்லாமே ஓகே ஃபைன். ஆனால் அந்த பாவத்தை மேற்கொள்ள முடியல. ஏன்?
அந்த இச்சைகளுக்கு அவங்க என்ன செய்யல, விலகி ஓடலை. அவங்க அதுக்கு என்ன செய்யணும், விலகி ஓடாமல் அதுக்கு இணங்குகிறாங்க. ஹல்லேலூயா. அநேக நேரங்களில் இன்றைக்கி அநேக ஊழியக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பாவத்தில் தான் வந்து மூழ்கி கிடக்குறாங்க. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது, ஒருவேளை யாருமே பார்க்கல, இது கிருபையின் காலம், கர்த்தர் மன்னிச்சிடுவார் அப்படின்னு அநேகர் நினைக்கலாம். ஆனால் அப்படியே இல்லை. வேதத்திலே ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, வெளிப்படுத்தின விசேஷத்தில் 22வது அதிகாரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்குது ஒரு வசனம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அப்போ அநியாயம் செய்கிறோம், அநியாயம் செய், நீ அநியாயம் செய்கிற அநியாயத்துக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுத்துருவாரு. நீ அசுத்தமாக இருக்கிறியா, நீ அசுத்தத்திலே போய் கெட அப்படின்னு விட்டுருவாரு. நீ இச்சைக்கு தான் போவ, இச்சை அதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு அதிலே போய் இருப்பா. ஆனாலும் ஹல்லேலூயா, ஆனாலும் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தம். இதோ நான் சீக்கிரமாக வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. அப்போ இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க, இதெல்லாம் அப்படியே, ஏன்னா இது கிருபையின் காலம், நான் செஞ்சுட்டே இருப்பேன் அப்படின்ட்டு. எவ்வளோ நாளைக்கு செய்ய முடியும்? பல நாள் திருடன் ஒரு நாள் என்ன செய்வாங்களாம், அகப்படுவாங்க. திருடிட்டு இருக்கிறவங்க திருடிட்டே இருக்க முடியுமா? எத்தனை நாளைக்கு திருட முடியும்? ஒரு நாளைக்கு என்ன செய்வாங்க, கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்போது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, யோசேப்பு போல இந்த நாளிலே பரிசுத்தம் உள்ளவர்களை கண்டுபிடிப்பது ரொம்ப கடினம். அதான் வேதத்தில் யோசேப்புக்கு பல சோதனைகள், அவனுக்கு வந்து அநேக சோதனைகள் வந்துச்சு. அதாவது அவங்களுடைய சகோதரர்கள் மூலமாக வந்துச்சு, எகிப்து கொண்டு போனோன்னு அந்த போத்திபார் மனைவி மூலமாக வந்துச்சு, அந்த இடத்துல பாவம் வந்துச்சு, அந்த இடத்துல நெருக்கடி வந்துச்சு, சகோதரர்கள் மூலமாக நெருக்கடி, சொப்பனக்காரன் என்று பண்ணாங்க. இவன் இருக்கவே கூடாது, இவனை சாகடிக்கணும்னு நினச்சாங்க. ஆனாலும் எல்லாவற்றிற்கும் தப்பு வித்து ஒரு இடத்துல கொண்டு வந்து அந்த பாவத்துலேயும் அவன் என்ன செஞ்சான், விலகி ஓடனாங்களாம். வஸ்திரம் இல்லைனாலும் பரவாயில்ல, போனால் போட்ட இன்னொரு வஸ்திரம் கிடைக்கணும் விட்டுட்டு ஓடிட்டான் யோசேப்பு. அப்படி யார் ஓட முடியும்? ஏன்னு சொன்னால் அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தானா. ஹல்லேலூயா. அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தபடியினால அந்த பாவத்துக்கு அவன் என்ன செஞ்சான், விலகி ஓடினான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே யாரெல்லாம் சொல்ல முடியும், நான் வந்து ஒரு யோசேப்பை போல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பலவிதமான சோதனைகள், உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் சகிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதெல்லாம் நம்ம சகிச்சாதான் நம்ம நல்லவங்கன்ட்டு ஒரு நல்ல ஒரு பேர் எடுக்க முடியும், ஒரு சாட்சியை, நற்சாட்சி பெற முடியும். உடனே வந்து பெற்றுக்கொள்ள முடியாது நற்சாட்சி. அப்போது நம்ம வந்து பாவத்திலே உடனே நம்ம வந்து இவங்க கெட்டவங்கன்னா உடனே ஒரு செகண்ட் போதும், ஒரு அதாவது சாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கை. நம்ம சாட்சியோடு வாழணும்னா நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம என்ன செய்யணும், முதலாவதாக என்ன செய்யணும்னா நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். இரண்டாவது வந்து அவருக்கு மட்டுமே இடம் கொடுத்து பக்தியாக இருக்கிறவர்களாய் காணப்படணும். யோசேப்பு அப்படி தான் இருந்தான். ஒவ்வொரு நாளும் யோசேப்பை போல ஒரு சில மனிதருடைய கைகளுக்கு நம்ம விலக்கி, பலவிதமான சூழ்நிலைகளை விலக்கி ஆண்டவர் நம்மை பாதுகாத்து என்ன செய்வாரோ, ஒரு உயர்ந்த ஒரு அடைக்கலத்தில் வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.